இந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். உலகெங்கும் வாழும் முருகர் சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னுடைய முதல் பயணம் வந்து வேலூர் காங்கேயநல்லூர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு கிருபானந்த வாரியார்களோட ஜீவ சமாதியில் அவர்கிட்ட ஐயாயிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு துவங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயணத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய முருகர் கருணையும் முருகரை பண்ண அற்புதமும் இருக்குது. என்னென்னா, கிருபானந்த வாரியார் ஐயா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும், அங்கே எனக்கு ஒரு உத்தரவு இருக்குது, அதை போய் அங்கே பெறணும், தியானத்தின் மூலயமா கண்டிப்பாக அந்த உத்தரவு கிடைக்கும்னு சொல்லி ஒரு மாதமாக நான் முயற்சி பண்ணுறேன் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. போன வாரம் வந்து வெள்ளிக்கிழமை எல்லா திட்டமும் ப திட்டமிட்டு அஞ்சு மணிக்கு வண்டியெல்லாம் வர வச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கும்போது கடைசியில் எனக்கு தியானத்தில் வந்து இன்றைக்கி போக வேண்டாம்னு சொல்லி உத்தரவு வந்துச்சு, அப்படியே நிப்பாட்டிட்டேன். எது நடந்தாலும் முருகர் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் வச்சுருப்பார் அப்படின்னு நான் நம்புவேன். அதே மாதிரி இதுக்கும் ஒரு பெரிய காரணம் வச்சுருக்காரு. காரணம் வந்து காங்கேயநல்லூர் முருகப்பெருமானை பார்த்துட்டு தான் கிருபானந்தர் ஐயா பார்க்கணும். ஏன்னா காங்கேயநல்லூர் முருகர் அங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா கிருபானந்தர் ஜீவசமாதி வேலூரில் இருக்குது, காங்கேயநல்லூர் பகுதியில் இருக்குது. ஆனால் அங்கே அற்ப அங்கே வந்து ஒரு அற்புதமான முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகரை பார்த்துட்டு தான் ஒரு ஐயாவை போய் பார்க்கணும்னு முருகரோட சித்தமும் எண்ணமும். காங்கேயநல்லூர் முருகனை பார்க்கணும் உத்தரவு வந்துருச்சு. அந்த கோயிலோட மொத்த வரலாறையும் நான் தேடிட்டு இருக்கிறப்போ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி நான் வடபழனி ஆண்டவர் முருகப்பெருமானை பார்த்துட்டு அங்கே தியானம் முடிச்சுட்டு வெளியே வந்து சோஷியல் மீடியாவில் எப்பயும் போல் நம்மளுக்கு ஒளி ஒளி மூலியமாக தான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்ல ஒரு விஷயத்த சொல்ல வரும். நிறைய ஒரு எப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, ரொம்ப துன்பத்தில் இருக்கீங்க, ஒரு மனவேதனை இருக்குங்கிறப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து முருகர் சொல்கிற மெசேஜ் மாதிரி வரும், கவலைப்படாத, நான் உனக்கு காற்று உனக்கு வந்து நான் காற்று எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே எப்படின்னா ஏதோ ஒரு வகையில் தொடர்பு தான். அப்போது நான் காங்கேயநல்லூர் முருகர் போகணுன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். உதவியாளரோட நான் சொல்ல இந்த மாதிரி அங்கே போக போகிறேன்ட்டு யாருக்குமே தெரியாது. காங்கேயநல்லூர் முருகப்பெருமானை பார்க்குறோம், மொத்த ஹிஸ்ட்ரியும் எடுத்து நம்ம பேச தேடி பேசணும் அப்படின்றப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது, ஒரு வீடியோ வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காங்கேயநல்லூர் இன்ஸ்டாகிராம் பேஜில் எனக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க. நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக ஒன்றாந்தேதி அதிகாலையில் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுதான் பிரபஞ்சம் எப்படி நம்மளை தொடர்பு எடு ஏற்படுத்தி எப்படி கடத்தி கொண்டு போகுது பாருங்கள். அப்போது உடனே அந்த தம்பிக்கு தொடர்பு கொண்டு, எதுக்கு ராஜா அந்த வீடியோ அனுப்பிச்சிங்கன்னா, இல்லைன்னா இந்த கோயிலுக்கு உங்களை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சேன்னாரு. இதில் இன்னொரு பெரிய ஆச்சரியம்னா, அந்த தம்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அருணகிரிநாதர் தேடிய பயணத்தில் வந்து எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம், ஒரு புக்கு ஒன்று கிடைக்குது. அந்த புக்கு வந்து ஒருத்தர் எனக்கு பிடிஎஃப் அனுப்புறாரு. அந்த புக்கில் இருந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து என்னோடய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிது. அந்த புக்கை அனுப்புனவரும் பாம்பன் சாமி கோயிலில் நான் திருவோடு வாங்குறப்போ என் பக்கத்தில் யாரோ ஒரு முருக பக்தர் நின்று இருந்தார். ஆனால் இது ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ எடுத்தவரும் இந்த காங்கேயநல்லூர் பேஜோட அட்மினும் எல்லாம் ஒரே ஆள். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அவர் சொன்னோன்னே. நான் தானே இப்போ சொல்லும் கூட மெய்சில் இருக்குது. ஸோ இந்த வேலூர் காங்கேயநல்லூர் முருகருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. முருகரோட அற்புதம் அதிசயம் இருக்குது. அந்த அந்த மண்ணை நோக்கி போயிட்டுருக்கேன். அடுத்த காணொலியில் கிருபானந்த வாரியார் மூலயமா எனக்கு கிடைக்க போகிற உத்தரவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் மா துவக்கத்தில் வந்து ஏன் ஐயா வந்து பார்க்க வந்தேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நான் பதிவு செய்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.